அன்பான மகளே, மகனே, இந்த பதிவின் முடிவில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லும் 10 நபர்களுடைய பெயர்கள் அடுத்த பதிவில் வெளியிடப்படும். மகனே, மகளே, நீ ஆசீர்வாதத்தை நாடுகிறாய் அல்லவா? நான் உன்னை நேசிக்கிறேன். என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து பேசுகிறேன். ஆசீர்வாதங்கள் என் கையில் நிறைந்துள்ளன. ஆனால் யாருக்கு நான் அவற்றை தருகிறேன் என்பதை நீ அறிவாயா? என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோருக்கு என் சொற்கள் உயிரும் ஜீவனுமாக உள்ளன. என் கட்டளைகளை கை கொள்ளுகிற ஒவ்வொருவரும் என் ஆசீர்வாதத்தின் கீழே வாழ்வார்கள். என் வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்கிறவர்கள் புனிதமாய் வாழ்வார்கள். மனம் குனிந்து வருகிறவர்களுக்கு பெருமிதம் உள்ளவர்கள் என் கருணையை காண மாட்டார்கள். ஆனால் தாழ்மையுள்ளவர்களிடம் நான் வாசம் செய்வேன். அவர்கள் என் கரங்களை தழுவுவார்கள். என் ஆசீர்வாதம் தாழ்மையுள்ளவர்களுக்கே வாரும். ஏனெனில் அவர்கள் அதை கெட்டியாக பிடித்துக் கொள்வதில்லை, பணிவுடன் ஏற்கின்றனர். நீதியை நாடுவோருக்கு நீதி மற்றும் பரிசுத்தத்தை விரும்புகிறவர்கள் என் இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறார்கள். அவர்கள் இரவில் விழித்திருந்து என் முகத்தை நாடுகிறார்கள். நான் அவர்களுக்கு அருகில் இருப்பேன். என் ஆசீர்வாதம் அவர்களின் வாழ்வில் ஒளியாக ஒளிரும். பிறரை ஆசீர்வதிக்க விரும்புவோருக்கு என் ஆசீர்வாதம் ஒரு ஆறு போல, அது நிறைந்து வெளியே செல்ல வேண்டும். எனவே பிறரை நன்மையாக்க விரும்புகிறவர்களை நான் மேலும் ஆசீர்வதிப்பேன். தங்கள் வாழ்க்கையை ஒரு பாத்திரமாகவே பார்க்கிறவர்கள் என் நலன்கள் வழியாக பிறர் வாழ்வில் ஒழிக்கின்றார்கள். என்னை முழுமையாக நேசிப்பவர்களுக்கு என்னை உயிர்த்தாய் நேசிப்பவர்கள் என் மனதை நிறைவுபடுத்துகிறார்கள். அவர்கள் என்னை மட்டும் பற்றிக் கொள்கிறார்கள். அவர்கள் மனதில் உலகமும் ஆசைகளும் இல்லை. அவர்களுக்காக நான் வானத்தையும் திறக்கிறேன், ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறேன். மகனே, மகளே, இன்று நீ என் ஆசீர்வாதத்தை நாடுகிறாய். என் பாதத்தில் வா, என் வார்த்தையை கேள், என் முன் தாழ்மை அடை, என் நீதியை நாடு. பிறருக்காய் ஜெபிக்கவும் ஆசீர்வதிக்கவும் தயாராகு. என் கண்களில் நீர் முத்தானவன். உன்னை ஆசீர்வதிக்க நான் தயாராக இருக்கிறேன். கர்த்தரை நோக்கி காத்திருக்கும் அனைவரையும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கான கேள்வி: ஆண்டுகளுக்கு முன்பு அவன் கடவுளுடன் நடந்து வந்தான். மனதை வெளிப்படுத்தும் அன்பு கொண்டவன். கடவுள் அவரை நண்பர் என அழைத்தார். அவன் யார்? சரியான பதிலை சொல்லுங்கள். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.